ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது அலகிட்டு வாய்ப்பாடு. இது வந்து நைன்த்துக்கும் டென்த்துக்கும் ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க அலகிட்டு வாய்ப்பாடு அப்படிங்கிறது. இது இந்த அலகிட்டு வாய்ப்பாடுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் தமிழில் குறில்னா என்ன, நெடில்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். குறில்னா என்ன? குறுகிய ஓசையுடையது குறில். அந்த குறுகிய ஓசையுடைய எழுத்து என்னென்ன எழுத்து அப்படின்னா ஆ டு அவ்வுக்குள்ள ஆனா, ஈனா, ஊனா, ஏனா, ஓனா, இது எல்லாமே குறில். இதோட மாத்திரை அளவு அப்படிங்கிறது ஒன்று. இந்த மாத்திரை அளவு அப்படிங்கிறத வச்சு நான் உள்ளார ஈஸியாக சொல்லி கொடுக்குறேன். அதனால இங்கே இந்த நம்பர் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. குறிலுக்கான நம்பர் என்ன? ஒன். அதே மாதிரி காலேந்து கவ்வு வரைக்கும் குறில் எழுத்து என்னென்னலாம் வரும் அப்படின்னா பாருங்க. க வரிசை ஃபுல்லாகவே, அடுத்து கி, கு, கே, கோ, இந்த வரிசை ஃபுல்லாகவே குறில். அதோட நம்பர் என்ன? ஒன்று. அடுத்து நெடிலோட நம்பர் என்ன? ரெண்டு. இது மாத்திரை அளவு, நான் இங்கே ஜஸ்ட் நம்பர்னே சொல்லிக்கிறேன். நெடிலோட மாத்திரை அளவு என்ன? ரெண்டு. என்னென்ன எழுத்து நெடில்ல வரும் நமக்கு? ஆ, இ, உ, இந்த எழுத்துலாம் வரும், பார்த்துக்கோங்க இந்த எழுத்து. அதே மாதிரி கா வரிசையில காலேந்து கவ்வுக்குள்ள நெடில்ல இதெல்லாம் வரும். நமக்கு அடிக்கடி மறக்கிறது என்னன்னா இந்த ஐ குறிலா நெடிலா இது குழப்பம், அவ்வன்னா குறிலா நெடிலா இது குழப்பம். அதே மாதிரி கை குறிலா நெடிலா, கவ்வு குறிலா நெடிலா, நல்லா பார்த்துக்கோங்க. இது இது எல்லாமே நமக்கு நெடில்ல வந்திருக்கு. இதோட நம்பர் என்ன? ரெண்டு அப்படிங்கிறது. அடுத்து ஒற்று. ஒற்றுனா என்ன? இந்த புள்ளி வச்ச எழுத்தை நான் ஒற்றுன்னு சொல்லுவேன். அதோட நம்பர் என்ன? மாத்திரை அளவு அப்படின்னா நம்ம புக்கில் படிச்சிருப்போம் அரை அரை மாத்திரை அளவு அப்படின்னுட்டு சின்ன கிளாஸ் புக்கில் இருக்கும். ஆனால் நம்ம இங்கே வேல்யூ இல்லை, ஜீரோ அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறேன். ஓகேவா? இந்த ஒற்று ஜீரோவில் எது எது வரும்? அக்கண்ணா, ஆனாவனால அக்கண்ணா வரும். இக்கு டு இன்னு வரிசை ஃபுல்லாகவே வேல்யூ ஜீரோ தான். ஓகேவா? அதுக்கு அடுத்து இந்த அலகிட்டு வாய்ப்பாடில் நம்ம மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா அசை ரெண்டு வகைப்படும். என்னென்ன? ஒன்று நேரசை, இன்னொன்று நிறையசை. இந்த நேரசைக்கான நம்பர் என்னென்ன அப்படின்னா ஒன்று, ரெண்டு, பத்து, இருபது. நிறையசைக்கான நம்பர் என்ன? பதினொன்று, பன்னெண்டு, நூற்றி பத்து, நூற்றி இருபது. இந்த நம்பர் நம்ம நல்லா தெரிஞ்சிருக்கணும், நல்லா மனப்பாடம் பண்ணிடுங்க. திரும்ப சொல்லுங்க பார்க்கலாம். நேரசைக்கான நம்பர் என்ன? ஒன்று, ரெண்டு, பத்து, இருபது. நிறையசைக்கு நம்பர் என்ன? பதினொன்று, பன்னெண்டு, நூற்றி பத்து, நூற்றி இருபது. இது ஓகேவா? இது எல்லாத்தையும் நல்லா மனப்பாடம் பண்ணிடுங்க. அடுத்து வாய்ப்பாடு அப்படின்னு ஒன்று இருக்கு, அதுக்கு போகலாம். இந்த வாய்ப்பாடுனா என்ன? புக்கில் கொடுத்துருக்கிறது தான். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கூவிலம், நிறை நிறை கருவிலம். திரும்ப சொல்லலாமா? நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கூவிலம், நிறை நிறை கருவிலம். இது ரெண்டும் மேக்சிமம் கரெக்டாக சொல்லிடுவோம். இது ரெண்டும் நமக்கு குழப்பம். அப்போ இந்த இடத்துல இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு குட்டி கதைக்கு போகலாமா? என்ன கதை அப்படின்னா, ஒரு அடுப்பு இருக்கு. அடுப்புல நான் நெருப்பை நல்லா கொளுத்தி விடுறேன். பாருங்க, நிறைய நிறைய கொளுத்தி விடுறேன், கருகிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறை நிறை அப்படின்னா கருவிலம். நிறைய நிறைய கொளுத்தி விடுற, கருகிடுச்சு கருவிலம். நிறை நிறைனா கருவிலம். இதெல்லாம் இது ரெண்டும் இது கரெக்டாக தெரிஞ்சதுன்னா இதை நான் கரெக்டாக எழுதிடுவேன். இது ரெண்டும் தான் எனக்கு அதிகமாக குழப்பம். அதனால சின்னதாக ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கிட்டோம். ஓகேவா?
திரும்ப சொல்லலாமா? நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கூவிலம், நிறை நிறை நிறைய நிறையனா கருகிடுச்சு கருவிலம், நிறை நிறையன கருவிலம். இப்போ இது ரெண்டு அசையில வந்துச்சு அப்படின்னா இந்த வாய்ப்பாடு ஓகே. அதுவே மூணு அசையில வந்துச்சு அப்படின்னா வாய்ப்பாடு மாறும். நேர் நேரோட இன்னொரு நேர் சேர்ந்துச்சு அப்படின்னா அது என்ன? நேர் நேர் என்ன? தேமா. இதோட இன்னொரு நேர் சேர்ந்தா அப்ப என்ன? தே மாங்காய். என்னது? தே மாங்காய். இது ஓகேவா? அடுத்து நிறை நேர் என்ன? நிறை நேர் அப்படிங்கிறது புளிமா. இதோட இன்னொரு நேர் சேர்ந்துச்சு அப்படின்னா புளி மாங்காய், புளி மாங்காய். அடுத்து நேர் நிறை அப்படின்னா என்ன? கூவிலம். இதோட இன்னொரு நேர் சேர்ந்தால் என்ன கிடைக்கும் எனக்கு? கூவிலங்காய், கூவிலங்காய், கூவிலங்காய். ஓகேவா? அடுத்து நிறை நிறை, நிறைய நிறையனா கருகிடுச்சு, நிறை நிறைனா கருவிலம். அதோட இன்னொரு நேர் சேர்ந்தால் என்ன? கருவிலங்காய். இது ஓகேவா? இது ரெண்டும் கிளியரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி நேர் நேர்னா தேமா, அதோட லாஸ்ட்ல ஒரு நிறை அப்படிங்கிறது சேர்ந்துச்சு அப்படின்னா தேமாங்கனி. லாஸ்ட்ல நேர் சேர்ந்தா தேமாங்காய், லாஸ்ட்ல நிறை சேர்ந்தால் தேமா கனி. அப்போ அடுத்து நிறை நேரோட இன்னொரு நிறை சேர்ந்தால் புளிமா புளிமாங்கனி. நேர் சேர்ந்தா காய், நிறை சேர்ந்தா கனி, புளிமாங்கனி. அடுத்து நேர் நிறைனா கூவிலம், அதோட இன்னொரு நிறை சேர்ந்தால் கூவிலங்கனி. நிறை நிறை கருவிலம், அதோட இன்னொரு நிறை சேர்ந்தால் கருவிலங்கனி. மொத்தம் திருக்குறள்ல எத்தனை சீர்னு தெரியுமா? ஏழு சீர் இருக்கும். இந்த சீர்னா என்ன? மேலே நாலு வார்த்தை கீழே மூணு பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. இதுல இந்த வாய்ப்பாடு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் உள்ள அந்த ஆறுக்கு மட்டும்தான். வேணா பார்த்துக்கோங்க, புக்கை வச்சு சொல்றேன். இதுல பாருங்க, இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இது வரைக்கும் தான் இந்த வாய்ப்பாடை யூஸ் பண்ணுவோம். இந்த திருக்குறள்ல லாஸ்டா குட்டியா ஒரு சீர் இருக்குல்ல, அந்த ஏழாவது சீர்னு சொல்லுவோம். அதுக்கு வாய்ப்பாடு மாறும். வாய்ப்பாடு என்ன? இதுதான் அந்த ஏழாவது சீர்க்கான வாய்ப்பாடு. வாய்ப்பாடு பாருங்க, நேர் லாஸ்ட்ல நேர்னு வந்தா நாள், நிறைன்னு வந்தா மலர், நேர்வு காசு, நிறைவு பிறப்பு. நேர் தெரியும், நிறை தெரியும். அது என்ன நேர்வு? நான் அழகிட்டு வாய்ப்பாடு பாக்குறப்ப சொல்றேன். அது என்ன நிறைவு? அதுவும் நான் பாக்குறப்ப சொல்றேன். ஓகேவா? பாருங்க, இப்போ வாய்ப்பாடுக்கு போகலாமா? இதுல வாய்ப்பாடுக்கு போறதுக்கு முன்னாடி நான் இங்க சொன்னேன்னா இந்த நம்பர், இதை சும்மா இங்க சைட்ல எழுதி வச்சுக்கிறேன். பாருங்க, என்ன என்ன எழுதியிருந்தோம்? நேருக்கான நம்பர் என்ன? ஒன்று ரெண்டு பத்து இருபது. நிறைக்கான நம்பர் என்ன சொல்லியிருந்தோம்? பதினொன்று பன்னெண்டு நூற்றி பத்து நூற்றி இருபது. இந்த நம்பரை வச்சு தான் நம்ம இங்கே பிரிக்க போகிறோம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட்டு இதுக்கெல்லாம் நம்பர் போட்டுக்கலாமா? ஊக்கு என்ன நம்பர் சொன்னோம்? ஊக்கான நம்பர் என்ன பார்த்துக்கோங்க. ஊக்கு நம்பர் என்ன? ஒன்று. லேக்கு பாருங்க, கே கே வரிசை ஃபுல்லாகவே ஒன்று தானே. அந்த மாதிரி கேக்கு ஒன்று, இத்துக்கு புள்ளி வச்ச எழுத்துக்கெலாம் என்ன சொன்னேன்? ஜீரோ. தோ கொஞ்சோச்சோ வரிசைக்கு கோ அந்த வரிசைக்கு ஃபுல்லாகவே ரெண்டு. ஃபஸ்ட்டு நம்பர் போட்டுருங்க. டோக்கு ஒன்று, இட்டுக்கு ஒன்று, டேக்கு ஒன்று. நம்பர்ஸ் போடுறது டவுட் இருந்துச்சுன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போது அடுத்து ஓக்கு ஒன்று, ரூ ஒன்று, ஒன்று, ஜீரோ, ஒன்று, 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 இரு புள்ளி வச்ச எழுத்துக்கு எல்லாமே ஜீரோ. குஞ்சூக்கு ஒன் ஜீரோ. அடுத்து ஒன் ஜீரோ. கா வரிசைக்கு டூ ஜீரோ. அடுத்து ஒன் கினிச்சி ஒன் ஒன் டூ. அடுத்து டூ ஜீரோ. இந்த நம்பர் போடுறதுல யாருக்காச்சும் ஏதாச்சும் டவுட் இருக்கா? சாரி, இது பார்த்துக்கோங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டேன். ஓகே தானே? நம்பர் போட்டாச்சா? இப்போ இதை நான் பிரிக்க போகிறேன். இந்த இதை வச்சு என்ன, ஃபஸ்ட்டு ஒன்னுங்கிற நம்பர் இருக்கா? இருக்கு. அடுத்து லெவன் பாருங்க, இருக்கா? இருக்கு. இருந்துச்சுன்னா நான் அதை பிரிக்க வேணாம். அடுத்து நூற்றி பதினொன்று இருக்கா பாருங்க, இல்லை. எனக்கு என்ன இருக்குது? வெறும் பதினொன்று தான் இருக்குது. நான் பதினொன்னோட பிரிச்சிடுறேன். புரிஞ்சுதா? திரும்ப பாருங்க, ஒன்றுங்கிறது இருக்கு, பிரிக்க வேண்டாம். பத்து இருக்கா? இருக்கு, அப்போ பிரிக்க வேண்டாம். நூற்றி ரெண்டு இருக்கா பாருங்க, எங்கேயுமே இல்லை. எனக்கு என்ன இருக்கு? வெறும் பத்து தான் இருக்கு, அதோட பிரிச்சிடுங்க. ரெண்டு இருக்கா? இருக்கு, அப்போ அதை விட்டுடலாம். அடுத்து பத்து இருக்கா? இருக்கு. நூற்றி ஒன்று இல்லை, எதோட இருக்கு? பத்தோட தான் இருக்கு. ஓகேவா? அதுக்கடுத்து பதினொன்று இருக்கு, நூற்றி பதினொன்று இல்லை. அப்போ நான் எதோட இருக்கோ அதோட பிரிச்சிருங்க, பதினொன்று. ஓகே தானே? அடுத்து இது என்ன? நூற்றி பதினொன்று இல்லை, பத்து. பதினொன்று இருக்கு, பத்து இருக்கு, பத்து இருக்கு. இங்கே பத்து இருக்கு, இருபது இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, நூற்றி பதினொன்று இல்லை, பதினொன்று இருக்கு, பன்னெண்டு இருக்கு. ஓகே, பன்னெண்டு இருக்கா? இருக்கு, விட்டுடலாம். இருபதும் இருக்கு, அப்படியே விட்டுடலாம். இது ஓகேவா? இந்த இடத்துல சும்மா ஜஸ்ட் இதை நான் பிரித்து காட்டுறேன். ஆசிரியர், ஓகேவா? ஆக்கு என்ன வரும்? ரெண்டு. சிக்கு ஒன்று, இதுக்கு ஒன் ஒன் ஜீரோ. டூ இருக்கு, இருக்கு. டுவெண்ட்டி ஒன் இருக்கா? இந்த இடத்துல டுவெல்லுன்னு இருந்துச்சுன்னா எனக்கு இருக்கு, ஓகே. டுவெண்ட்டி ஒன் கிடையாது, அதனால நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு டூவை தனியாக பிரிச்சிடுறேன். திரும்ப லெவன் இருக்கா? இருக்கு. ஹண்ட்ரட் அண்ட் லெவன் இல்லை, இல்லை. டென். இப்படி தான் பிரிக்கணும். பிரிக்கிறது இன்னும் யாருக்காச்சும் டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் இன்னொரு டைம் திரும்ப வேறு குரலில் தெளிவாக சொல்கிறேன். ஓகேவா? இப்போது ஃபஸ்ட்டு பிரிச்சாச்சு. இப்போ அசை எழுதலாமா? லெவன் அப்படிங்கிறது நேரசையா நிறையசையா? நிறையசை. பார்த்துக்கோங்க, நிறையில தானே இருக்குது பதினொன்றுங்கிறது, அதனால நிறையசை. நிறைக்கு நிறைய பேர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணுவீங்க, இந்த சின்ன ரை தான் வரும், பெரிய ரை போட்டுறாதீங்க. நிறை, இது ஓகேவா? அடுத்து டென்னு, டென் வந்து நேரசை.
அடுத்து இந்த ஸ்லாஷை போட்டாச்சு. டூங்கிறது நேரசை. இப்போ இதோட வாய்ப்பாடு பாருங்க, நிறை நேர் வாய்ப்பாடு சொன்ன ஞாபகம் இருக்கா? வேணும்னா வாய்ப்பாடையும் நான் இங்கே எழுதுறேன், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக வாய்ப்பாடையும் இங்கே எழுதியிருக்கேன் பாருங்க. நிறை நேர் என்ன? புளிமா. அதோட ஒரு நேர் சேர்ந்தால் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒரு லாஸ்டா ஒரு நேர் சேர்ந்தா புளி மாங்காய். அடுத்து டென்னுங்கிறது நேரில் தானே வருது, நேர். ஒன்னுங்கிறது நேர். நேர் நேர் என்ன? தேமா. அடுத்து லெவனுங்கிறது நிறையில வருது, நிறை. டென்னுங்கிறது நேரில் வருது. நிறை நேர் என்ன வரும் நமக்கு பாருங்க, நிறை நேர் புளிமா. இங்கே லெவனுங்கிறது நிறை, நிறை. டென்னுங்கிறது நேர், அதோட இன்னொரு ஒரு நேர். நிறை நேர் என்ன? புளிமா. அதோட மூணாவதா ஒரு சீர் நேருன்னு சேர்ந்தா புளிமாங்காய். அடுத்து பாருங்க டென்னு நேர், டுவெண்ட்டியும் நேர் தான். அப்போ நேர் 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 என்ன? நேர் நேர் என்ன வரும்? தேமா. நேர் நேர் தேமா. அடுத்து லெவன் எது? நிறை நிறை. டுவெல் எது? நிறை தான். நிறை நிறை நான் கூட சொன்னேன், நிறைய நிறைய கருகிடுச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறை நிறைனா கருவிலம். அதுக்கடுத்து தார். லாஸ்ட்ல ஏழாவதா உள்ள வாய்ப்பாடு மாறும்னு சொன்னேன். ஏழாவதுக்கு மட்டும் வாய்ப்பாடு இதுதான் பார்க்கணும். இங்கே என்ன இருக்கு? டுவெண்ட்டி அப்படின்னுட்டு இருக்கா? டுவெண்ட்டிங்கிறது நேரா நிறையா? நேர் தான். நேருன்னு வந்துச்சுன்னா என்ன சொல்லியிருந்தேன்னா அந்த ஆல்ரெடி உள்ளதை செக் பண்ணிக்கோங்க. நேருன்னு வந்தால் நாள். Okay, thank you.